அம்மா யாருங்க நம்ம அம்மாவே அம்மா என்ன சொல்றீங்க மகாலட்சுமி சேகரம் ராக்கெட்டை ராக்கெட்டை தம்பி ரொம்ப தமாசா பேசுதுங்க ஆமா ஆமா அவங்க அப்ப கூட ஏண்டா ஊருக்குள்ள உன்னை பத்தி விசாரிச்சேன் சாருமாரா பேசிக்கிறாங்க அம்மா ஐயா என்ன சொல்றாரு பாத்தீங்களா நீங்க தீர்க்க சுமங்களா இருக்கணும்

மோரக்கட்டைக்கு ஒரு சிகரெட்டு மார்க்கு நெருப்பி கறி மாதிரி போக என்ன சிகரெட் எந்த காலத்தோட பேசி அறிவு இல்ல நீ இன்னும் பக்தன் பேசுறேன் அதுக்கு காரணம் உங்க அப்பா திருட்டு போனேன் கடைக்கு நசை கொடுத்து சும்மா நான் சம்பாதிச்ச கடனை அடைச்சிருக்குங்கிற நம்பிக்கையில குடுத்துருக்காரு கிழிச்ச அது எல்லோ வெட்டி வச்ச சம்பளத்தை கூட சம்பளமா உனக்கு நான் பேசினது மாசத்துக்கு அறுபது ரூபாய் தினசரி பிடிப்பு ரெண்டு ரூபாய் அறுபதுக்கு அறுபது அங்கு இதை தவிர அங்குஸ்தான நீடக்குன்னு நசுக்கினது ஊஜி முனைய படக்குன்னு ஒடிச்சது இதுக்கெல்லாம் நீ நஷ்ட ஈடு கொடுக்கணும் இல்ல கோர்ட்ல உன் மேல தாவா போட்டு உன் டங்கு வார கிழிச்சிடுவேன் சரி சரி உனக்கு எவ்வளவு நஷ்ட இடு கொடுக்குறோம் ரூம்

இப்பவும் ஞாபகம் மரியாதை எடுத்துட்டு போறாரு காரியகாரம் முன் செய்யும் சைக்கிள் போச்சு சரி முன்னாடி ரெண்டு தொங்குத கோழி அது யாரு அது என்ன சைக்கிளோட கோழி போனா வரலையா

இவருக்கு மாங்காயில கண்டம்மா அதனாலதான் பஞ்சாயத்துல கூட்டம் கூடி இவருக்கு கொண்டான் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்து பண்ண போறது கொண்டான் நல்ல பட்டம் எனக்கு சங்கோதர வேலை கொடுத்த வல்லலே அதுக்குள்ள போயிட்டியா அதுக்குள்ள போயிட்டியா மகாலட்சுமி உன இந்த நிலைமையில நான் பாக்கணும் சொன்ன தீர்க்க சுமங்கலி மகாலட்சுமி என் கடுத்துற சொல்லிக்கு கணஞ்சாத்திட்டு சொல்லியடா இன்னைக்கு என் தாலியா அத்துட்டு போயிட்டாடா பாவி பாவி பயா சொன்னா தீர்க்க சுமங்கலி யாரு தீர்க்க சுமங்கல் யாருன்னு என் தாலிய ஏலம் போட்டானே

உங்களேங்கிட்டே ஒரு லட்சம் கொடுத்தாலும் ஒரு நிமிஷம் செலவு பண்ணும் அது வேற விஷயம் இது கிட்டே அந்த திறமை கிடையாது வடக்கே விநாயகம் இப்படி கிடைக்கே வா இந்த பத்தாயிரம் இதுல ஒரு பைசா தர்மம் செய்ய கூடாது நீ எதுவும் வாங்கி சாப்பிட கூடாது ஒரு சிங்கிள் டீ நீ வாங்கி குடிக்க கூடாது ஏதாவது பொருள் ஏ எந்த பொருள் வாங்கினாலும் அதுக்கும் ரசீது வாங்கணும் அந்த பொருளே பத்து பத்தும் அழிச்சிருப்பு இவ்வளவு தானா பத்தே நாளில் ஒரு பைசா கூட இல்லாம இது சவால் அரசியல்வாதி மாதிரி சவால் உடாதே செஞ்சு காட்டு இந்த